நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் என்ற தலைப்பிலே இங்கே பெருங்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது உலக பாட்டாளிகளே ஒன்று கூடுங்கள் நாம் இழப்பதற்கு ஒன்றுமில்லை அடைவதற்கு கோடி கனவுகள் இருக்கு என்று அழைத்தான் பொதுவுடைமை தத்துவத்தின் பிதாமகன் காரன் மார்க்ஸ் அப்படித்தான் தமிழ்நாட்டின் தமிழர்களே நீங்கள் ஒன்று கூடுங்கள் என்று அண்ணன் சீமான் அழைக்கிறார் என் அன்பான உறவுகளே அவர்கள் முதலில் ஹிந்தியை திணித்தார்கள் இவர்கள் எதிர்ப்பது போல் நடித்தார்கள் இப்பொழுது ஹிந்தி காரணத்தை எடுத்து தமிழ்நாட்டின் தமிழருக்கான எல்லா வேலை வாய்ப்பு உரிமைகளையும் பறித்து விட்டு சென்று கொண்டு இருக்கிறது ஒரு கூட்டம் ஒரு கேடுகட்ட நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கு எல்லா கேரளா ஆந்திரா கர்நாடகா எல்லா அந்தந்த மாநிலங்களும் அந்தந்த மாநிலத்தின் அரசு வேலை அந்தந்த மாநிலத்தை மக்களுக்கும் சட்டம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் தமிழ்நாட்டின் அரசு வேலை உலகத்தில் உள்ள எல்லாவனுக்குங்கிற ஒரு சட்டம் இந்த நிலையெல்லாம் மாறணும்னா நீங்கள் தமிழரை தேர்ந்தெடுக்க நீங்க நான் தமிழ் கட்சி நீங்க பக்கம் வரணும் அது மட்டும்தான் இப்போ அண்ணனை இப்போ அறையில சந்திக்கிறதுக்கு விஸ்வகர்மாங்கிற சங்கத்தில் வந்தாங்க இது என்னப்பா விஸ்வகர்மான் இருக்கு இது என்ன கர்மா விஸ்வகர்மான்னு கேட்டனாங்க அப்ப எங்க ஆளுக்கு தான் இருக்கிறோம் அதுல நீ ஏற்கனவே எங்க கோணாரை யாதவனு மாத்தி எங்க கோணார்களுக்கு வரக்கூடிய அத்தனையும் நீ யாதவ அடிச்சுக்கிட்டு இருக்கிற ஏற்கனவே எங்க பல்லர் பறையருக்கு எங்க எங்க ஆதி தமிழருக்கு வர வேண்டிய எல்லாத்தையும் நீங்க தெலுங்கேசி கன்னடேசி கிந்தி ஏசிக்கு நீ கொடுத்துக்கிட்டு இருக்க அதே மாதிரி எங்க ஆசாரி எங்க பக்தர் எங்க பொற்கள் மூணு லட்சம் பேர் இந்த தொகுதியில் இருக்கிறான் மூணு லட்சம் பேர் இருக்க அந்த தொகுதியில் தெரியுமா உங்களுக்கு நீ பெருமையா சொல்லு நீ விசேகரமா இல்ல நீ ஆசாரின்னு சொல்லு நீ பத்த சொல்லு நீ பொற்கள் சொல்லு பெரிய கோயில கட்டினால ராச ராச அதோட ஆர்கிட்ட இன்ஜினியர் பேர் என்ன தெரியுமில்ல குஞ்சரமல்ல பெரும் தச்சன் கல்வெட்டுல இருக்கு அந்த குஞ்சர மல்லனுக்கு ராசராசன் தரோட பட்டத்தை கொடுக்குறான் ராச ராச குஞ்சர மல்லன் பெருந்தச்சன் அவனின் வாரிசினி ஆசாரி என்று பெருமிதத்தோட நில்லு நினை வா நாம் தமிழராக இணைஞ்சு வா இந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றாமல் தமிழனுக்கு எந்த விடியருமே இல்லை விடியமுமில்லை இன்னர் லைன் பெருமிடம் கேட்டு நாங்கள் நிற்கிறோம் நீங்கள் இது யாரோட நாடு இது யாருக்கான நாடு எத்தனை பேர் எங்களது நீங்க எல்லாம் எந்தெந்த ஓட்டையோட அடைக்கிறது ஒவ்வொரு ஓட்டையாக அடைச்சி அடைச்சி வர வர ஒன்று ஒன்றா ஒத்துக்கிட்டு வருது ஒத்தாலே பழைய பேர் இங்கே சொல்கிறான் சீமா ஒளிக சீமா ஒலிக நீ ஒழிக்கிறதுக்கு அவன் மொத்த பணம் இல்லை முப்பத்தேழு லட்சம் மொத்த பணம் மொத்த பணம் தமிழர்கள் நாங்கள் இன்னைக்கு ஒன்றா நினைக்கிறோம் நீ பிரிச்சரின்னு வரும்போது இந்த சிக்கலுக்கு பிஜேபி பேச மாட்டோம் காங்கிரஸ் பேச மாட்டான் இந்த திராவிட திருட்டு கட்சிகள் பேசாது இந்த நிலத்தை தன் உயிருக்கு மேல நேசிக்கிற நாம் தமிழர் பிள்ளைக்கு கேட்போம் தமிழ்நாட்டின் அரசு வேலை தமிழர்களுக்கு வட்டவர்களை நாங்க விரட்டணும் நீ அனாவே அணிக்க போற செட்லர்ஸ் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஏற்கனவே இந்த பகுதியில் மட்டும் இருநூத்தி வீடு கிரையா பண்ணியிருக்கான் வடக்கம் இருநூத்தி ஐம்பது வீடு கிரையா பண்ணியிருக்கான இருநூத்தி ஐம்பது எங்க ஆசாரி செத்துட்டான்னு அர்த்தம் இந்த நிலையெல்லாம் மாறணும்னா நீங்க நாம் தமிழர் வந்து நிற்க வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்கு உறவுகளை வாருங்கள் ஒரே ஒரு வாக்கு இந்த விவசாய சின்னத்துக்கு தம்பிங்க சின்ன பிள்ளை நிற்கலாம் பேரலாம் நினைச்சிடாதீங்க நீங்க சீமான் தயாரித்த அணுகுண்டில் அவனும் ஒருத்தன் வெட்டிச்சு சிதறுவான் சின்ன பிள்ளை பார்த்துடாத நீங்க அதிகாரத்தை கொடுத்து போல அதிகாரம் இல்லாமையா இந்த கிளி கிளிக்கிறோம்னா நாங்க இல்லை என்னடா சீமாங்கிற யார் நினைச்சா கொள்கை தலைவன் தலைவன்டா தலைவனுக்கும் தருதலுக்கும் வேறுபாடு இருக்கு இது நாம் தமிழர் கட்சி பட சீமானின் பெரும்பட நினைக்காத மான பிள்ளைகள் நிற்கிறோம் எங்களுக்கான களம் இருபத்தாறு அண்ணன் சீமான கைப்படுத்தி நடங்கள் இந்த நிலத்தில் சமரசம் இல்லாம சண்டையிடக்கூடிய ஒரு தலைவன் கடந்த ஒரு நூற்றாண்டு எங்கள் அண்ணன் சீமான இல்லடா கூட்டத்தை கூட்டுறதே தான் சாதி கூட்டத்தை தீட்டுறதே வாங்க ஒரு கோடி பறையர்களே நாலு சீட்டு வாங்க ஒரு கோடி படையாட்சிகளே பத்து சீட்டு வாங்க ஒரு கோடி கவுண்டர்களே ஆறு சீட்டு வாங்க ஒரு கோடி கோணார்களே ஒரு சீட்டு மொத்த சீட்டு நாம் தமிழர் நாம் எல்லாம் ஒன்னா நிப்பணும் நன்றி வணக்கம் நாம் தமிழர் நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் ஆவணப்படம் பையன் நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவர் தேசம் இந்திய ஒன்றிய அரசு